வணக்கம், நான் TR Karthik Madhavan, TRK astro அப்படிங்கிற சேனல்லேருந்து நான் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, வார ராசி பலன். அதாவது 15ஆம் தேதி பிப்ரவரியிலேருந்து 21ஆம் தேதி பிப்ரவரி வரைக்கும் உள்ள ஒரு வாரத்துக்கான ராசி பலன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். குறிப்பாக மிதுன ராசிக்கு இந்த வாரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். இந்த வாரம் மிதுன ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம், அனுபவம், மனமாற்றம், இது செய்யலாம் அது செய்யலாம், இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாம் கலந்தது தான் மிதுன ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் இந்த வாரம். அதிர்ஷ்டம், அனுபவம், மனமாற்றம் இதெல்லாம் வந்து கலந்து கலந்து வரும் மிதுன ராசி பொறுத்தவரையில். வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். உறுதியான ஒரு முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய புதிய ஐடியாலாம் பார்த்தீங்கன்னா, ஏதாவது நியூ ஐடியாஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வேலை நடக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு போகணும், தூரமாக உள்ள ஏதாவது ஒரு கம்யூனிகேஷன் பண்ண வேண்டியிருக்கு, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஒரு ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். மேலே படிக்கிறதுக்கோ இல்லை ஏதாவது ஒரு ட்ரைனிங் எடுக்கணும், இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இந்த வாரம் செஞ்சீங்கன்னா அது ஒரு நல்ல பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெருசாக ஏதாவது ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் ஒரு உடனடியாக இது நடந்துடும் அப்படின்னு யோசிக்காதீங்க. ஆனால் நிதானமாக நடக்கும். அதுக்கான பேஸ் இப்போ வந்து நீங்கள் அமைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ எடுக்கிற நீங்கள் எந்த ஒரு முடிவும் உங்களோட ஃப்யூச்சரை வந்து டிசைட் பண்ணும். அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான வாரம் தான் மிதுன ராசிக்காரங்க பொறுத்தவரையில் இந்த வாரம். அவசரமாக மட்டும் முடிவெடுக்காதீங்க. ஒரு விஷயம் செய்ய போகிறீங்கன்னா முழுசாக அதை பற்றி தெரிஞ்சிக்காமல், எந்த ஒரு விஷயத்தையும் படித்து பார்க்காம எதையும் ஒரு டக்குன்னு ஒரு முடிவு எடுத்துடாதீங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்கணும். பண விஷயம் பொறுத்த வரைக்கும் கவனம் கொஞ்சம் தேவைப்படும். வருமானம் வரும், ஆனால் நீங்கள் எதிர்பாராத செலவு கூட கண்டிப்பாக கூடயே வந்துடும். நீ நினச்சே இருக்க மாட்டீங்க இந்த செலவு வந்துருமே அப்படின்ற மாதிரி, அது வந்துச்சு அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் வருமானமும் நல்லா தான் இருக்கும், அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. சேவிங்ஸ் எக்ஸ்பென்ஸில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. ஒருவேளை மெடிக்கலுக்கு ஏதாவது செலவு செய்யணுங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா உங்களோட வண்டிக்கு ஏதாவது செலவு பண்ணணும், இல்லைன்னா ஃபேமிலியில் ஏதாவது திடீர் செலவுகள், ஏதாவது கிச்சன் எக்யூப்மெண்ட் ஏதாவது ரிப்பேர் ஆகிடுச்சு அது செலவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சேமிப்பில் வந்து நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள்லேருந்து பணம் வருதுன்ற போது அதை சேமித்து வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இது மாதிரியான விஷயங்களை சமாளிக்கிறதுக்கு அது ஒரு நல்ல உதவியாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட, உங்களோட வீட்டில் இருக்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு பேச்சுவார்த்தை இருக்குது, பேசுகிறீங்க, ஒரு ஆழமாக யோசனை பண்ணி ஒரு டிஸ்கஸ் பண்ணி ஒரு விஷயம் செய்கிறீங்கன்னா அது வந்து ஒரு நல்ல ஒரு மனநிலைக்கு உங்களை கொண்டு வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட பழைய ரிலேஷன்ஸ் கிட்ட இருந்து நல்ல ஒரு மெசேஜ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்கள பற்றி நீங்கள் யோசிச்சுட்டே இருப்பீங்க, அது டக்குன்னு உங்களுக்கு மெசேஜாக கன்வெர்ட் ஆகி வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும்.
எந்த ஒரு பிரச்சனை வர்றதுக்கும் வாய்ப்பு இல்லை. அப்படியே வந்தாலும் பேசி கொஞ்சம் தீர்த்துக்கோங்க. பேசாமல் இருந்தால் தான் அது தப்பான புரிதலை உருவாக்கிடும். ஏதாவது ஒரு சந்தேகம், இது நம்ம இவங்ககிட்ட கேட்கலாமா வேண்டாமா நினச்சி இந்த சந்தேகம்லாம் இருந்ததுன்னா இந்த வாரம் அதை நிச்சயமாக கேளுங்க, பேசி தீர்த்துக்கோங்க. அது வந்து ஒரு நல்ல மனநிலை, முன்னேற்றமான ஒரு மனநிலை கொண்டு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் அதிகமாக யோசனை பண்ணுவீங்க. இதை பண்ணலாமா, அது வேண்டாமா, இது நான் சரியாக தான் பண்ணுறேனா, இப்படி போகிற வழி சரிதானா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் உங்கள் மனசில் வந்து நிறைய குழப்பங்களை உண்டு பண்ணும். இது வந்து குழப்பம் இல்லை, அப்படியே யோசிச்சினாலும் இது நீங்கள் நல்லா யோசனை பண்ணி யோசிக்கிறது வந்து உங்களோட வளர்ச்சி தான் அது குறிக்குமே தவிர ஒரு குழப்பத்தை விளைவிச்சிரும் அப்படின்றது நீங்கள் நினைக்க தேவையில்லை. ஆனால் யோசனை அதிகமாக இருக்கும். தெளிவாக முடிவெடுத்து நீங்கள் ஒரு வளர்ச்சிக்கு நிலைக்கு எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா அது நல்ல வளர்ச்சி கொடுக்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் நர்வ்ஸில் வந்து டயர்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தூக்கம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் நீங்கள் தூக்கத்தை மிஸ் பண்ணாதீங்க. இந்த வாரம் பொறுத்தவரையில் கிடைக்கிற டைம் ஒரு நல்ல தூங்குற டைமை வந்து எந்த ஒரு இரவுலலாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக தூங்குங்க நல்லா. அதாவது வேஸ்ட் பண்ணிவிட்டு செல்ஃபோனு அது இது எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடாதீங்க. டைஜஷன் ப்ராப்ளம் சின்னதாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. லேசான உணவுகள் சாப்பிடுங்க. கொஞ்சம் ஜங்க் ஃபுட் மாதிரியானா சாப்பிடாதீங்க. வாக்கிங் ப்ராக்டிஸ் ரெகுலராக வைங்க. அது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை புதன் பகவானுக்கு விஷ்ணு பகவானுக்கும் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓம் நமோ நாராயணாங்கிற மந்திரம் முடிஞ்ச அளவுக்கு 108 முறை நீங்கள் தினமும் சொன்னீங்கனாலுமே ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி இந்த வாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பச்சைக்கீரை இல்லைன்னா பச்சை பயிறு இதெல்லாம் வந்து நீங்கள் தானம் செஞ்சீங்கன்னா கொஞ்சம் சாப்பாட்டில் உபயோகப்படுத்தினீங்கனாலும் உங்களுக்கு ஒரு நல்ல தெளிவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நீங்கள் எந்த ஒரு டெசிஷன் எடுக்க போகிறீங்கனாலும் அந்த டெசிஷனோட கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கும். பொதுவாக இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் கொஞ்சம் மெதுவாக தான் வேலை செய்யும். பண விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. உறவு கூட பேசினா நல்லா எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் தீர்க்க முடியும். அதை பேசி சரி பண்ணிக்கோங்க. எதிர்காலத்துக்கான ஒரு முக்கியமான வாரம் தான் இந்த வாரம். இது நல்லபடியாக நீங்கள் கடக்கிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் உங்களுக்கு அமைய போகுது. இந்த வீடியோவை நீங்கள் பொறுமையாக நிதானமாக கேட்டதற்கு ரொம்ப நன்றி. மீண்டும் நாம் அடுத்த வாரம் ராசி பலனில் இதே மாதிரி நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.